Hi everybody, welcome to my channel. Mobile பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் இருக்கோ அதே அளவுக்கு கெட்ட விஷயங்களும் ஒளிஞ்சிருக்கு. அந்த கெட்ட விஷயத்தெல்லாம் எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டாக ப்ளே ஸ்டோரை பற்றி பார்க்கலாம். இதில் ஃப்ரீ ஃபயர், பப்ஜி இது மாதிரியான கேமை நீங்கள் சர்ச் பண்ணாலே இன்ஸ்டாலுங்கிற ஆப்ஷன் காட்டும். இது சர்ச் பண்ணால் கூட வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரைட் சைடு கார்னரில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போய்ட்டு அதில் செட்டிங்ஸ் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஃபேமிலிங்கிற செட்டிங்ஸில் பேரண்ட் கண்ட்ரோல்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு நாலு டிஜிட் நம்பர் புதுசாக நீங்கள் இதை கொடுத்துட்டு மறுபடியும் அதவே திருப்பி ரிப்பீட்டாக கொடுத்துட்டு ஆன் பண்ணி விட்டால் போதும். ஆப்ஸ் அண்ட் கேம்ஸில் ஏஜ் வைஸ் ரேட்டட் போட்டிருப்பாங்க. நீங்கள் த்ரீ ப்ளஸ் இல்லைனா செவன் ப்ளஸ் இந்த மாதிரி கொடுத்துட்டு கீழே சேவ் கொடுத்துருங்க. இதே மாதிரி தான் மூவிஸ்க்கும் you, you and ஏ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் யூ மட்டும் கொடுத்துட்டு சேவ் கொடுத்தா போதும். இப்போ நீங்கள் ஃப்ரீ ஃபயரை வெளியே வந்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஃபயருங்கிற கேம் காட்டாது, பப்ஜியும் காட்டாது. இந்த மாதிரி ஷூட்டிங்ஸ் கேம்ஸ், ரொம்ப ஹாரரான கேம்ஸ் உங்களுக்கு எதுவுமே விசிபிள் ஆகவே ஆகாது. இந்த செட்டிங்ஸ் ஆஃப் பண்ணுனா செட்டிங்ஸில் போய்ட்டு மறுபடியும் அந்த நாலு பின் நம்பர் கொடுத்தீங்கன்னா போதும், ஆஃப் ஆகிடும். அடுத்ததாக யூடியூப் யூடியூப் ஓப்பன் பண்ணிங்க. அதில் மேலே ரைட் சைடில் உங்கள் அக்கௌண்ட் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிடுங்க. அதில் ஜென்ரல் செட்டிங்கில் ரெஸ்ட்ரிக்டட் மோடுன்னு ஒன்று இருக்கும். அதை ஆன் பண்ணிவிட்டால் போதும், உங்களுக்கு தேவையில்லாத வீடியோஸ் வரதை தவிர்க்கலாம். ஃபைனலாக பார்க்குறது கூகுள் க்ரோம். க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு ரைட் சைடில் மூணு டாட் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். இதில் ப்ரைவேசி அண்ட் செக்யூரிட்டிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் கொடுத்ததுக்கப்புறம் சேஃப் ப்ரௌசிங்னு ரெண்டாவதாகவே இருக்கும். அதில் நோ ப்ரொடெக்ஷன் இருக்குது. நம்ம என்ஹான்ஸ்டு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம். இது எதுக்குன்னா தேவையில்லாத அன்வான்டாக டவுன்லோட் ஆகிறது, டேஞ்சரஸான ப்ரௌசிங்ஸ் போகிறது, உங்கள் பாஸ்வேர்டை செக்யூரிட்டி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி வச்சுருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க.